Virakesari நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றோம். நாளை இலங்கையின் பத்தாவது பாராளுமன்றத்துக்கு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தல் வாக்களிப்பு நடைபெறுகின்றது. நாடளாவிய ரீதியில் பதிமூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்களிப்பு மத்திய நிலையங்களில் இந்த தேர்தல் வாக்களிப்பு நடைபெறவிருக்கின்றது. மிக முக்கியமான ஒரு தேர்தல். ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் தற்போது பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் வாக்களிப்பதற்கு ஜனாதிபதி தேர்தலை போன்றே இந்த தேர்தலிலும் ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்காளர்கள் தகுதி பெற்றுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலை போன்ற இம்முறையும் பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வாக்காளர் டாப்புக்கு அமைவாக நடைபெறுகிறது. பாராளுமன்றத்துக்கு இருநூற்றி இருபத்தி ஐந்து உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். அதாவது வாக்குகளூடாக நேரடியாக நூற்றி தொண்ணூற்றி ஆறு உறுப்பினர்களும் தேசிய பட்டியலூடாக இருபத்தி ஒன்பது உறுப்பினர்களும் இந்த தேர்தலில் தெரிவு செய்யப்பட உள்ளனர். இந்த இருநூற்றி இருபத்தி ஐந்து வேட்பாளர்கள் அல்லது நூற்றி தொண்ணூற்றி ஆறு வாக்குகளூடாக நேரடியாக தெரிவு செய்யப்பட உள்ள உறுப்பினர்களுக்காக இம்முறை தேர்தலில் எட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒரு வேட்பாளர்கள் களமிறங்கியுள்ளனர். அதாவது அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் சார்பாக இவ்வாறு எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் களமிறங்கியுள்ளனர். கட்சி ரீதியாக பார்க்கும்போது அரசியல் கட்சிகள் சார்பில் ஐயாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்கு வேட்பாளர்களும் சுயேட்சை குழுக்கள் சார்பில் மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு வேட்பாளர்களும் களமிறங்கியிருக்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு போட்டி காணப்படுகிறது. நூற்றி தொண்ணூற்றி ஆறு உறுப்பினர்கள் தான் இந்த வாக்குகளூடாக நேரடியாக தெரிவு செய்யப்பட உள்ளனர். அவர்களை தெரிவு செய்வதற்கு இவ்வாறு எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் களமிறங்கி இருக்கின்றார்கள். வாக்காளர்கள் வாக்களிக்க செல்லும் போது உங்கள் வீடுகளுக்கு ஏற்கனவே வாக்காளர் அட்டை வந்திருக்கும். அதனை எடுத்து செல்வது உங்களுக்கு வாக்களிப்பதற்கு இலகுவாக இருக்கும். வாக்காளர் அட்டை கிடைக்காவிடனும் கூட நீங்கள் வாக்களிக்க செல்லலாம். ஆனால் நேரத்தை நீங்கள் மீதப்படுத்துவதற்கு அல்லது சிரமங்களை தவிர்த்துக் கொள்வதற்கு நீங்கள் வாக்காளர் அட்டை எடுத்து செல்லுங்கள். வாக்காளர் அட்டை உங்களுக்கு கிடைத்திருக்காவிடி நீங்கள் தற்போதே தேர்தல் ஆணைக்குழுவின் இணையதளத்துக்கு பிரவேசித்து அங்கு உங்கள் அடையாள அட்டை மற்றும் மாவட்ட விவரங்களை தெரிவித்தால் உங்களது அந்த வாக்காளர் அட்டையை தரவிறக்கம் செய்து கொள்ள முடியும். எனவே வாக்காளர் அட்டை எடுத்து செல்வது வாக்களிப்பதற்கு உங்களுக்கு இலகுவாக இருக்கும். அது மட்டுமின்றி உங்களுக்கு தெரியும், இலங்கையில் தேர்தல் ஒன்றில் வாக்களிப்பதற்கு நிச்சயமாக அடையாள அட்டை அவசியம். அடையாள அட்டையின்றி நீங்கள் வாக்களிக்க முடியாது. இந்த அடையாள அட்டையை நீங்கள் கட்டாயம் எடுத்து செல்ல வேண்டும். தேசிய அடையாள அட்டை, அதாவது தேர்தலில் வாக்களிப்பதற்கென்று அனுமதிக்கப்பட்ட அடையாள அட்டைகள் காணப்படுகின்றன. உங்களது தேசிய அடையாள அட்டை, அது இல்லாவிடின் செல்லுபடியான கடவு சீட்டு, வெளிநாட்டு கடவு சீட்டு அல்லது செல்லுபடியான சாரதி அனுமதி பத்திரம், சிரேஷ்ட பிரஜைகள், மூத்த பிரஜைகளுக்கு வழங்கப்பட்டுள்ள அடையாள அட்டை, அத்துடன் ஓய்வூதியம் பெறுகின்றவர்கள் வைத்திருக்கின்ற அடையாள அட்டை மற்றும் இந்த இவை எதுவும் இல்லாவிடின் நீங்கள் தேர்தல் திணைக்களத்தில் விண்ணப்பித்து பெற்றிருக்கின்ற தற்காலிக அடையாள அட்டை போன்றவற்றை இந்த தேர்தலுக்காக பயன்படுத்த முடியும்.
ஆனால் நிச்சயமாக நீங்கள் அடையாள அட்டை ஒன்றை எடுத்து செல்ல வேண்டும். அடையாள அட்டை இல்லாவிடின் உங்களால் வாக்களிக்க முடியாது. இதனை கவனித்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமன்றி தேர்தல் வாக்களிப்பு நிலையத்துக்கு நீங்கள் செல்லும் போது பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் இருக்கின்றன. முக்கியமாக தேர்தல் வாக்களிப்பு மத்திய நிலையத்துக்குள் தொலைபேசி எடுத்து செல்ல முடியாது. அதே போன்று நீங்கள் வாக்களிப்பதை படம் எடுக்க முடியாது, வீடியோ பதிவு செய்ய முடியாது. அவற்றை அவற்றை செய்வது சட்ட ரீதியாக தடை செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே அது தொடர்பாக நடவடிக்கைகளை க நீங்கள் கவனமாக நடந்து கொள்வது இங்கு அவசியமாகின்றது. மதுபானம் அருந்திவிட்டு வாக்களிப்பு நிலையத்துக்கு செல்ல முடியாது. இந்த அடிப்படை விடயங்களை வாக்காளர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமின்றி இந்த தேர்தல் மிக அமைதியாக நடத்தப்படுவதற்கு சகலரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். தேர்தலுக்கான ஏற்பாடுகள் சகலவும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. சகல ஏற்பாடுகளும் நேர்த்தியான முறையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் நாமும் வாக்காளர்கள், அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், வேட்பாளர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் என அனைவரும் ஒரு அமைதியான தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழு முன்னெடுத்துள்ள ஏற்பாடுகளுக்கும் நடவடிக்கைகளுக்கும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கின்றது. இங்கு மிக முக்கியமாக இந்த பாராளுமன்ற தேர்தலில் எப்படி வாக்களிப்பது என்பது தீர்க்கமானது. வாக்களிக்க செல்கின்ற வாக்காளர்கள் அந்த நாம் எப்படி இந்த தேர்தலில் வாக்களிப்பது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். வழமையாக பாராளுமன்ற தேர்தலில் வாக்களித்திருக்கின்றார்கள், இங்கே இலங்கையில் உள்ள வாக்காளர்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். அதாவது தேர்தல் வாக்களிப்பு மத்திய நிலையத்துக்கு நீங்கள் சென்றதும் உங்களது ஆள் அடையாளங்களை உறுதிப்படுத்திவிட்டு உங்களுக்கு வாக்களிப்பதற்கு வாக்கு சீட்டை அங்கு இருக்கின்ற அதிகாரிகள் தருவார்கள். அதில் கட்சிகளின் பெயர்கள் இருக்கும். அந்த கட்சிகளுக்கு பெயர்களின் அருகில் அந்த கட்சிகளுக்கான சின்னங்கள் இருக்கும். உங்களுக்கு அவற்றுக்கு அருகில் வெற்று பெட்டிகள் இருக்கும். உங்களுக்கு பிடித்த அரசியல் கட்சிக்கு நேராக அந்த சின்னத்துக்கு அருகில் இருக்கின்ற வெற்று பெட்டியில் நீங்கள் புள்ளடியிட்டு வாக்களிக்க முடியும். ஒரு கட்சிக்குத்தான் நீங்கள் வாக்களிக்கலாம். இரண்டு கட்சிகளுக்கு வாக்களித்தால் அந்த வாக்கு நிராகரிக்கப்பட்டுவிடும். ஒரு கட்சிக்கு வாக்களித்து விட்டு அந்த கட்சியின் வேட்பாளர்களுக்கான அந்த விருப்பு வாக்கு இலக்கங்கள் கீழே காட்டப்பட்டிருக்கும். அதில் உங்களுக்கு பிடித்த மூவருக்கு நீங்கள் புள்ளடியிட்டு வாக்களிக்க முடியும். அந்த உங்கள் விருப்பு வாக்குகளை வழங்க முடியும். அவ்வளவுதான். அரசியல் கட்சிக்கு வாக்களிக்காமல் நீங்கள் விருப்பு வாக்குகளுக்கு மட்டும் புள்ளடியிட்டால் அந்த வாக்கு நிராகரிக்கப்படும். ஆனால் நீங்கள் அரசியல் கட்சிக்கு மட்டும் மட்டும் வாக்களித்துவிட்டு விருப்பு வாக்குகள் வழங்காமல் வந்தால் அந்த வாக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த வாக்கு கட்சிக்கு செல்லும். ஆனாலும் இலங்கையின் தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் நடைமுறையானது நீங்கள் கட்சிக்கு வாக்களித்துவிட்டு அந்த கட்சியின் மூன்று வேட்பாளர்களுக்கு விருப்பு வாக்குகள் அளிக்க முடியும். இவ்வாறு நீங்கள் வாக்களித்தால் அந்த வாக்கு செல்லுபடியானதாக ஏற்றுக்கொள்ளப்படும். அதாவது அதனை விட நீங்கள் அந்த வாக்குச்சீட்டில் வேறு வேறு ஏதாவது விடயங்களை கிறுக்குவது அல்லது வேறு ஏதாவது எழுதுவது அந்த வாக்கு செல்லு நிராகரிக்கப்படுவதற்கான சாத்தியத்தை கொண்டிருக்கும். எனவே மிக கவனமாக அந்த பட்டியலில் அந்த வாக்காளர் சீட்டில் வாக்கு சீட்டில் காணப்படுகின்ற கட்சிக்கு நேரே சின்னத்துக்கு அருகில் வெற்று பெட்டியில் அந்த கட்சிக்கு உங்களது வாக்கை அளிக்கலாம். அதன் பின்னர் விருப்பு வாக்குகளை அளிக்க முடியும். இலங்கையின் பாராளுமன்ற தேர்தல் மிக முக்கியத்துவம் மிக்கது. இந்த தேர்தலில் இருநூற்றி இருபத்தி ஐந்து உறுப்பினர்கள் நான் ஏற்கனவே கூறியது போன்று தெரிவு செய்யப்படுவார்கள். அதில் நூற்றி பதிமூன்று உறுப்பினர்களை பெற்றுக்கொள்கின்ற கட்சி அல்லது கூட்டணி ஆட்சி அமைக்க முடியும். இந்த தேர்தல் மிக அமைதியாக நடைபெறும் நடைபெற வேண்டும். அப்போதுதான் அமைதியான முறையில் சரியான முடிவுகள் கிடைக்கப்பெறும். எனவே சகலரும் இந்த அமைதியான தேர்தலுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இந்த நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட இரண்டாவது குடியரசு யாப்பின் பிரகாரமே தற்போதைய பாராளுமன்றம் நடைமுறையில் இருக்கின்றது. அதற்கு தான் அந்த பத்தாவது முறையாக தற்போது இந்த பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. பத்தாவது பாராளுமன்றத்துக்கான உறுப்பினர்களே தெரிவு செய்யப்படவிருக்கின்றார்கள். இந்த தேர்தலில் மக்கள் கட்டாயம் வாக்களிக்க வேண்டும். காரணம், இதில் தெரிவு செய்யப்படுகின்ற உறுப்பினர்கள் தான் இந்த நாட்டின் சட்டங்களை இயற்றுவதற்கான தகுதியை பெறுகின்றார்கள். இந்த பாராளுமன்றத்தில் தான் சட்டங்கள் இயற்றப்பட்டு அவை நிறைவேற்றப்படும். எனவே சட்டங்களை இயற்று இயற்றுகின்ற இந்த நாட்டின் தலைவிதியை தீர்மானிக்கின்ற மிக முக்கியமான இந்த பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் கட்டாயம் வாக்களித்து தகுதியான உறுப்பினர்களை தெரிவு செய்ய வேண்டும். தேர்தல் நாளை காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாகவிருக்கின்றது. தேர்தல் வாக்களிப்பு நடைபெறவிருக்கின்றது. மாலை நான்கு மணி வரை நடைபெறும். எனவே சகலரும் ஆர்வமாக இந்த ஜனநாயக செயற்பாட்டில் பங்கெடுக்க வேண்டிய தேவை காணப்படுகிறது. நாம் தொடர்ந்து அடுத்தடுத்த விடயங்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். நன்றி.